இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது உடல் சூட்டை வேகமாக தணிப்பதற்கான சில ஆயுர்வேத வைத்தியம் என்னன்றதை பற்றி நம்ம பார்க்கலாம். கோடை காலம் என்றாலே பலருக்கும் வெயிலின் தாக்கத்தால் பல பாதிப்புகள் வருது. இதில் உடல் வெப்பத்தை தணிக்க சில இயற்கையான வழிமுறைகளை நம்ம கையாள்வதற்கு ஆயுர்வேதத்தின்படி பித்தம் என்பது உடலின் 3 தோஷங்களில் ஒன்று. பிட்டா ஆனது உடலில் உள்ள ஜீரண சக்தி அல்லது அக்னியை கட்டுப்படுத்துகிறது. பித்தம் கட்டுப்பாட்டை மீறும்போது வயிற்று பிரச்சனைகள் ஏற்படுத்தும். இதில் பிட்டா சூடான எண்ணெய் மற்றும் லேசானதாக கருதப்படுது. இது வெப்ப அழுத்தத்தை ஏற்படுத்தும். கோடையில் உடலில் நீர் சக்தி குறைவு காரணமாக வெப்பம் அதிகமாக உணரப்படுவாங்க. பெரும்பாலானோர் கோடை வெயில்ல உஷ்ணத்தை எதிர்கொள்ள வேண்டி வரலாம். ஏன்னா அவங்க வெளியில போவாங்க. எனவே உடல் சூட்டை தணிப்பதற்காக போதுமான அளவு நீர் குடிப்பது ரொம்ப அவசியம். சிர்சாவில் உள்ள அறக்கட்டளை மருத்துவமனையின் ஆயுர்வேத மருத்துவர் அவர்கள் உடல் சூட்டை நீக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சில விவரங்கள் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. உடல் வெப்பத்தை தணிக்கும் ஆயுர்வேத முறைகள் என்னன்றதை பார்க்க போறோம். உடல் வெப்பத்தை தணிக்க போதுமான அளவு நீர் குடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒவ்வொரு நாளும் 4 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டுமா. இது தவிர நீர் சக்தி நிறைந்த உணவை மட்டும் எடுத்துக்கொள்வது அவசியம் என்று சொல்றாங்க. இதற்கு தர்பூசணி, ஸ்ட்ராபெரி, வெள்ளரிக்காய், தேங்காய் தண்ணீர், பழசாறு போன்றவற்றை உணவில சேர்த்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப அவசியம். அது சமயம் கூடுதலாக சூப்பு, காய்கறி சாறு, கரும்பு சாறு நன்மையை தரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது செரிமான நேரத்துல என்னென்ன சாப்பிடணும். செரிமான நேரத்துல உணவு சாப்பிடாம இருப்பதும் உடல் வெப்பத்தை அதிகரிக்கும் காரணமாக அமையலாம். ஏன்னா இது மூலமே அக்னி உடல்ல சரியாக பயன்படுத்தப்படுது. இது செரிமானத்தை மேம்படுத்துவதாகவும் அமையுது. இது உடலை குளிர்விக்க சாலட்டை உணவோடு சேர்த்து சாப்பிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வகையில நெல்லிக்காயை எடுத்துக்கொள்வது உடல் சூடு தணிக்க மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்றாங்க. அதே மாதிரி பித்தத்தை குறைக்கும் சில உணவுகள் என்னன்னு பார்த்தோம்னா, உடல் சூடு அல்லது பித்தத்தை குறைக்க குளிர்ச்சியான மற்றும் இயற்கையான உணவுகளையே எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு வெள்ளரி, நெல்லிக்காய், தர்பூசணி, முலாம்பழம், புரொக்கோலி போன்றவற்றை உணவில சேர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். இதனால உடல் சூடு தணிவதுடன் ஆரோக்கியமும் நம்மளுக்கு கிடைக்குது. அடுத்தது செலரி இலைகள். இது அதிக அளவு நீராதாரம் மிகுந்ததாகும். இது உடலுக்கு ஈரப்பதத்தை அளிக்குது, குளிர்ச்சியாக வைக்கவும் உதவுது. இதை தவிர செலரி இலைகளில் மக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு மற்றும் கால்சியம் போன்ற சத்துக்கள் நிறைய இருக்கு.
இது உடலிலிருந்து வெப்பத்தை நீக்குவதுடன் உடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை தரும். அதே மாதிரி வெப்பத்தை அதிகரிக்கும் உணவை நம்ம எப்படி தவிர்ப்பது? இந்த வெப்ப காலத்துல வெப்பத்தை அதிகரிக்கும் உணவுகளை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இதுல பீட்ரூட், கேரட், இஞ்சி, புளிப்பு உணவுகள், பூண்டு, சிவப்பு மிளகாய் போன்றவை அடங்கும். இது தவிர லவங்கப்பட்டை, கிராம்பு, கருமிளகு போன்ற சூடான மசாலா பொருட்களும் உடல் சூட்டை அதிகரிக்கும். எனவே இவற்றை எடுத்துக்கொள்வதை நம்ம தவிர்க்க வேண்டும். அடுத்தது குளிர்ந்த நீரில் கால்களை கழுவுவது. குளிர்ச்சியான நீரில் கால்கள் மற்றும் பாதங்களை கழுவுவதன் மூலம் உடல் சூட்டை தணிக்கலாம். இதற்கு ஒரு தொட்டியில தண்ணீரை நிரப்ப வேண்டும். இதுல ஐஸ் கட்டிகளை சேர்த்து அந்த நீர்ல இரண்டு கால்களையும் சுமார் அரை மணி நேரம் இந்த தொட்டிலேயே மூழ்க வச்சுட்டே வந்தோம்னா நம்ம உடம்பு குளிர்ச்சியாகும். இது நரம்புகள் வழியாக செல்லும் இரத்தத்தை குளிர்விப்பதுடன் உடல் வெப்பநிலையையும் இது குறைக்குது. இதன் மூலம் அதிக வெப்பத்தை உணர்வதை நம்மளால தவிர்க்க முடியும். அடுத்தது இந்த கோடையில் நீரோற்றத்தை தரும் சிறந்த பானம் மோர் அருந்துதல். மோர் குளிர்ச்சி தன்மை மிக்க பானமாகும். உடல் சூட்டை தணிக்க மோரை நம்ம குடிக்கணும். மேலும் மோரில் சத்துக்கள் அதிகம் இருக்கிறதுனால இது உடலுக்கு ஆற்றலை அளிக்குது. எனவே வெப்பத்தை சமாளிக்க தினமும் ஒரு கிளாஸ் குளிர்ந்த மோர் குடிக்க வேண்டும். அதே மாதிரி தேங்காய் மிகுந்த குளிரூட்டும் தன்மை கொண்ட பானம். இது உடல் வெப்பநிலையை சமநிலையில் பராமரிக்க உதவுது. உடல் சூட்டை தணிக்க தேங்காய் தண்ணீர் அருந்தலாம். இது தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த நல்ல மூலமாகும். மேலும் இது உடலை குளிர்விக்கிறது. இது தவிர தேங்காய் எண்ணெயும் உடல் சூட்டை நீக்க உதவியா இருக்கு. தேங்காய் எண்ணெயை கால்களில் தடவலாம். இந்த எண்ணெயை உடலுக்கு மசாஜ் செய்வதன் மூலம் உடலின் வெப்பம் மற்றும் மன அழுத்தத்தையும் இது குறைக்குது. ஆயுர்வேத முறைப்படி உடல் சூட்டை தணிக்க நெல்லிக்காய், புதினா, கற்றாழை போன்றவற்றை சேர்த்து கொள்ளலாம். இதை தவிர தலையை குளிர்ந்த எண்ணெயால் மசாஜ் செய்ய வேண்டும். அதே சமயம் எள், ஆமணக்கு எண்ணெய் போன்ற வெப்பத்தை அதிகரிக்கும் எண்ணெய்கள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.